ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸோ நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிய வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், ஸ்கூல் லைஃப்பில் மேக்ஸ் அப்படிங்கிறது நமக்கு வந்து ஒரு சப்ஜெக்ட் தான், ஓகேவா? ஆனால் ரியல் லைஃப்பில் அதுவும் ஆப்ஷன் ட்ரேடிங்கில் அது ஒரு பவர்ஃபுல் டூல். ஸோ அதை யூஸ் பண்ணி ஒரு சிம்பிள் Math கால்குலேஷன், ஸோ அதை யூஸ் பண்ணி எப்படி நம்ம வந்து ஒரு entry எக்ஸிட் ஆகிறது அப்படிங்கிறத டெய்லி வந்து நம்ம வந்து ஒரு வீடியோவாக போஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ நாளைக்கான லெவல் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறதுக்கு முன்னால் இன்றைக்கி மார்க்கெட்டில் நம்ம கொடுத்துருந்த லெவல்ஸ் என்ன நடந்தது, எப்படி நீங்கள் என்ட்ரி எடுத்திருக்கலாம், ஸோ நான் எந்த மாதிரி ஒரு என்ட்ரி எடுத்தேன் அப்படிங்கிறத இதில் எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு நாளைக்கான லெவல் பார்க்கலாம். ஓகே, ஸோ நான் வந்து ஒரு ஆத்தரைஸ்டு செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் கிடையாது. இது முழுக்க முழுக்க ஒரு எஜுகேஷனல் கண்டென்ட் தான். இதில் சொல்லக்கூடிய எந்த ஒரு விஷயத்தையும் தயவுசெய்து நீங்கள் வந்து அட்வைஸ் எடுத்துக்காதீங்க. நீங்கள் மார்க்கெட் ஓனாக அனலைஸ் பண்ண கற்றுக்கோங்க. இல்லைனா ஒரு நல்ல மார்க்கெட் எக்ஸ்பர்ட்டுகிட்ட கேட்டுட்டு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறோ இல்லைனா ட்ரேடிங் பண்ணுறதுக்கோ ஒரு முடிவெடுங்க. ஏன்னா ஆப்ஷன் மார்க்கெட், அதுவும் வந்து ஸ்டாக் மார்க்கெட் அப்படிங்கிறது எல்லாமே ரிஸ்க்குன்னு அவங்க எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். ஸோ அதை விட ரிஸ்க், ஹை ரிஸ்க் அப்படிங்கிறது ஆப்ஷன் மார்க்கெட். ஸோ அந்த ரிஸ்க் என்ன அப்படின்னு சொல்லி நீங்கள் தெரிஞ்சுட்டு ட்ரேட் எடுக்கும்போது உங்களுக்கு வந்து மார்க்கெட் பற்றின புரிதல் இருந்ததுன்னா ப்ராஃபிட் பண்ணுறதுக்கான பொறுமையும் உங்கள்கிட்ட இருக்கும். ஓகே, ஸோ நாளைக்கு என்ன லெவல் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி இன்றைக்கி நம்ம கொடுத்துருந்த லெவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பை லெவல் அப்படிங்கிறது 79 ரூபா. ஸோ 79 ரூபாய்க்கு மேலே நமக்கு வந்து எந்த ஆப்ஷன் இருக்குதோ அந்த ஆப்ஷன் பை பண்ணலாம். அப்படி பார்க்கும்போது கால் வந்து காலையிலே பை லெவல் மேலே இருந்திருக்கு. ஸோ இருந்தும் நம்ம ஏன் அந்த இடத்துல பை எடுக்கக்கூடாது அப்படிங்கிறத இதில் நம்ம பார்க்கலாம். ஓகே, ஸோ மேலே இருக்கக்கூடிய 233 அப்படிங்கிறது ஓவராலாக இருக்கக்கூடிய ரெசிஸ்டன்ஸ் லெவல். ஸோ அந்த ரெசிஸ்டன்ஸை பிரேக் அவுட் கொடுக்கும்போது மார்க்கெட் ஓவராலாக அந்த ஆப்ஷன் பை அப்படிங்கிறது நம்ம வந்து முடியுது. அதேமாதிரி கீழே இருக்கக்கூடிய சப்போர்ட் லெவல். ஸோ அந்த சப்போர்ட் லெவல் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 134 ரூபா அப்படிங்கிறது சப்போர்ட் லெவல். அடுத்த சப்போர்ட் லெவல் 99 ரூபா. ஓகே, ஸோ இதுக்கு மேலே நமக்கு வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து நம்ம வந்து இந்த வீடியோட லென்த்து அது அதிகமாக போகும் அப்படிங்கிறதுக்காக சிம்பிளாக நம்மளோட என்ட்ரி ஆகிறதுக்கான ஒரு வே என்னவோ அதை மட்டும் தான் நம்ம இதில் பார்க்குறோம். ஓகே, ஸோ இப்போ நம்ம டபுள் கன்ஃபர்மேஷன் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக என்னென்னா, ஃபஸ்ட்டு வந்து இங்கே காலையில் மார்க்கெட் ஓப்பன் ஆகும்போதே இந்த லெவலுக்கு மேலே நம்ம போயிடுச்சு, 176 ரூபாய்க்கு மேலே மார்க்கெட் போயிடுச்சு. ஆனால் இங்கே போகும்போது இங்கே இருக்கக்கூடிய ரெசிஸ்டன்ஸை மார்க்கெட் டச் பண்ணணும். ஸோ மார்க்கெட் டச் பண்ணலை, ஏன்னா அதுக்கு முன்னாடி இங்கே இருக்கக்கூடிய சப்போர்ட்டை புட் ஆப்ஷன் டச் பண்ணிவிட்டு. ஓகே, ஸோ இந்த இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம கன்ஃபார்ம் ஆயிரும், நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம் என்ட்ரி ஆகணுமா வேண்டாமான்ட்டு. ஓகே, இங்கே பாருங்கள், இந்த டைமில் பாருங்கள், கரெக்டாக பார்த்தீங்கன்னா 9:25. ஸோ 9:25க்கு நமக்கு என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா 9:20 நெக்ஸ்ட் கேண்டில் நம்ம எந்த என்ட்ரி ஆகலாம்னா நெக்ஸ்ட் கேண்டிலே சப்போர்ட் லைனை வந்து டச் பண்ணுது. ஓகே, புட் ஆப்ஷனுடைய சப்போர்ட் லைனில் நிற்கிது. அப்போ சப்போர்ட்டை உடைக்கும் போது மட்டும்தான் நம்ம என்ட்ரி ஆகணும். ஸோ சப்போர்ட்டை எப்போ உடைக்குதோ அப்போ நம்ம என்ட்ரி ஆகணும். இன்கேஸ் ரெண்டுமே வந்து சில நேரம் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் வந்து கால் வந்து அந்த ரெசிஸ்டன்ஸை டச் பண்ணிடும், புட் ஆப்ஷன் வந்து இதை டச் பண்ணாது. அப்போ என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா புட்டு வந்து கீழே போகிற வரைக்கும் ஆப்ஷன் இந்த இடத்துல வந்து நமக்கு சஸ்டெயின் ஆகிட்டே இருக்கும் ப்ரைஸ். ஃபர்தராக புட்டு வந்து கீழே க்ளோஸ் கொடுத்ததுக்கப்புறம் தான் கால் வந்து மேலே வந்து நமக்கு அடுத்து க்ளோஸ் வைக்கும். அப்போ தான் நம்ம என்ட்ரி ஆகிற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ இது நம்ம வந்து ஆப்ஷனுடைய அந்த மேத்தமெட்டிக்கல் கிளாஸ் வரும்போது கிளியராக உங்களுக்கு வந்து எந்த இடத்துல என்ட்ரி ஆகணும், எப்படி இப்போ ட்ரேட் எடுக்கணும், எந்த இடத்துல நீங்கள் ஸ்டாப் லாஸ் மெயின்டைன் பண்ண வேண்டியிருக்கும் அப்படிங்கிறது முதல் கொண்டு நம்ம சொல்லுவோம். ஸோ அது வந்து கிளாஸ் டீட்டெயில்ஸ் வந்து நான் கீழே நம்மளுடைய கமெண்ட் செக்ஷனில் வந்து நான் வந்து பின் பண்ணி வச்சுருக்கேன் வாட்ஸ்அப் நம்பரை. அதுக்கு மட்டும் நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், கால் பண்ண வேண்டாம். ஸோ நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். ஓகே, ஸோ இப்போ இதுதான் வந்து நம்மளோட இன்றைக்கான லெவல். ஸோ இன்றைக்கி நான் என்னென்னா நம்ம வந்து ப்ரீவியஸில் கொடுத்துருந்த லெவல், அதாவது ப்ரீவியஸ் க்ளோசிங் வந்து பார்த்திங்கன்னா 24,700 24,700 அப்படிங்கிறது வந்து நமக்கு வந்து அட் the மணியாக இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் மார்க்கெட் ஓப்பன் ஆகி மார்க்கெட் ப்ரைஸ் மூவ்மெண்ட் ஆக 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 அந்த அட் the மணியோட ப்ரைஸஸ் வந்து சேஞ்சஸ் நடந்துக்கிட்டே இருக்கும். ஓகேவா? ஸோ அந்த சேஞ்சஸ் நடக்கும்போது அதுக்கான லெவல் நம்ம வந்து மேனுவலாக நம்ம வந்து கால்குலேஷன் பண்ண முடியாது அப்படிங்கிறதுனால தான் ஸோ இண்டிகேட்டராகவே நம்ம வச்சுருக்கோம். ஸோ அந்த இண்டிகேட்டர் வந்து நம்ம ஆப்ஷனுடைய அந்த கோர்ஸ் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு அதை நம்ம கொடுக்குறோம். ஓகே, ஸோ இதுதான் இன்றைக்கி நடந்த விஷயம். ஸோ என்ட்ரி எடுக்கிறதா இருந்தால் நான் எடுத்த என்ட்ரி கரெக்டாக வந்து 10:20. ஸோ 10:20 தான் எனக்கு கன்ஃபர்மேஷன் ஆகுது. இந்த கேண்டில் தான் எனக்கு வந்து அந்த VWAP volume weighted moving average அப்படிங்கிற ப்ரைஸ்க்கு மேலே க்ளோஸ் கொடுக்கு. அந்த சேம் டைமில் கீழே வந்த ப்ரைஸ் வந்து எனக்கு என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கீழே வந்து ப்ரைஸ் அக்செப்ட் ஆகாமல் ப்ரைஸ் வந்து ரிஜெக்ஷன் ஆகுது. அதே மாதிரி புட் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா இந்த சப்போர்ட் லெவல் இருக்கு இல்லையா, ஸோ சப்போர்ட் லெவலுக்கு கீழே நமக்கு வந்து க்ளோஸ் கொடுக்கு. ஸோ இந்த கேண்டில் என்ட்ரி ஆகணும்னா நான் எப்போவுமே வந்து எல்லா இதுலேயுமே வந்து 10 பாயிண்ட் வந்து எனக்கு வேணும் அப்படின்னு நான் வந்து எதிர்பார்க்குறது. ஸோ அந்த 10 பாயிண்ட் வந்து எனக்கு வந்து போயிடுச்சு அப்படின்னாலே ப்ராஃபிட் அப்படின்னு சொல்லிட்டு நான் வெளியே வந்துடுவேன். ஸோ அதுதான் வந்து எப்போவுமே நடக்கும். ஸோ நான் இன்றைக்கும் அதே மாதிரி தான் எப்போவும் வந்து இந்த 10 பாயிண்ட் எனக்கு வந்து போதும் அப்படிங்கிற மனநிலையோடு நான் நிறைய நாள் ட்ரேட் பண்ணுறதுனால எனக்கு வந்து இந்த பெரிய அளவில் வந்து மார்க்கெட் வந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா நிறைய நாள் நான் தப்பிச்சிருக்கேன். கரெக்டாக அந்த நான் எடுக்கிற இந்த ப்ரைஸ் மட்டும்தான் கரெக்டாக வந்து ஹை போயிருக்கும். நான் இந்த கேண்டில் எடுக்கிறேன் அப்படின்னா அடுத்த நெக்ஸ்ட் கேண்டில் போன ஹை மட்டும்தான் இருக்கும், அடுத்திருந்து மார்க்கெட் ரிவர்சல் ஆகும். ஸோ அதனால தான் நான் நிறைய நாட்கள் வந்து இந்த 10 பாயிண்ட்டை வந்து நம்ம இன்னை வரைக்கும் நான் வந்து ஃபோக்கஸ் பண்ணுறது. ஓகே, ஸோ இதோட க்ளோசிங் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து எக்ஸாக்டாக நான் எடுத்த ப்ரைஸ் வந்து 185 ரூபா. ஸோ 185 ரூபாய்க்கோ எவ்வளோக்கோ நான் சம்திங் எடுத்தேன். எடுத்துகிட்டு நான் வந்து 195 ரூபா வரைக்கும் நான் வந்து அதை ப்ராஃபிட் பண்ணுற மாதிரி நான் உட்காந்துருந்தேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இதுதான் வந்து இன்றைக்கி நம்ம எடுத்திருந்த என்ட்ரி. சாரி 195. ஸோ நான் 205 ரூபா 210 ரூபா எவ்வளோ எக்ஸிட் ஆனேன். ஓகே, ஸோ நான் ஏன்னா மார்க்கெட் ப்ரைஸில் எக்ஸிட் ஆகி வெளியே வந்துட்டேன். நான் அந்த எப்போவுமே என்ட்ரி ஆகும்போது ஒரு குறிப்பிட்ட ப்ரைஸில் வந்து என்ட்ரி ஆவேன், எக்ஸிட் ஆகும்போது மார்க்கெட் ப்ரைஸில் எக்ஸிட் ஆகி வெளியே வந்துடுவேன். ஒரு 10 பாயிண்ட்டுக்கு மேலே போகுது ப்ராஃபிட் நல்லா தெரியுது அப்படின்னாலே நான் வந்து எக்ஸிட் ஆகி வெளியே வந்துடுவேன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இதுதான் வந்து இன்றைக்கி நம்ம எடுத்திருந்த என்ட்ரி. ஓகே, ஸோ இப்போ நாளைக்கான லெவல் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம்.
ஓகே, நாளைக்கான பை லெவல் பார்த்தோம்னா நமக்கு வந்து 137 ரூபா அப்படிங்கிறது பை லெவல். ரெசிஸ்டன்ஸ் அப்படிங்கிறது 194 ரூபா அப்படிங்கிறது ரெசிஸ்டன்ஸ். சப்போர்ட் லெவல் அப்படிங்கிறது இதில் ரெண்டு சப்போர்ட் லெவல் இருக்கும். கீழே 62 ரூபா அப்படிங்கிறதுல ஒரு சப்போர்ட் லெவல் இருக்கும். அதுக்கு மேலே வந்து 94 ரூபா அப்படிங்கிறதுல ஒரு சப்போர்ட் லெவல் இருக்கும். அதே மாதிரி மேலே ரெசிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா இன்னொரு ரெசிஸ்டன்ஸ் நான் கொடுத்துருக்கேன். அதில் வந்து 263 ரூபா அப்படிங்கிறதுல ஒரு ரெசிஸ்டன்ஸ் இருக்கும். ஓகே, ஸோ 263 அப்படிங்கிறது இன்னொரு ரெசிஸ்டன்ஸ். ஸோ இந்த மூணுமே வந்து நமக்கு வந்து என்ன ஆகும் அப்படின்னா ப்ரைஸ் வந்து எங்கேருந்து எங்கே போகுது அப்படிங்கிறத விஷுவலாக நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். நான் வந்து நிறையா இதில் சொல்லியிருக்கிறது, நாளைக்கு ப்ரைஸ் ஓப்பன் ஆகும்போது ஓப்பனில் ஒரு லைன் வச்சுக்கோங்க, ஓப்பன் ப்ரைஸில். அதே மாதிரி இதோட ப்ரீவியஸ் க்ளோஸ் இருக்கும், இந்த ரெண்டு ஆப்ஷனோட ப்ரீவியஸ் க்ளோசிங். ஸோ ப்ரீவியஸ் க்ளோசிங்கில் ஒரு லைன் வச்சுக்கோங்க. இந்த இப்போ நம்ம கொடுத்துருக்க இந்த லைன் எல்லாமே நீங்கள் மார்க் பண்ணிவிட்டு அது கூட அந்த ரெண்டு ஆப்ஷன் ப்ரைஸையும் நீங்கள் வந்து மார்க் பண்ணிக்கோங்க, ஓப்பன் ப்ரைஸையும். ஸோ ஓப்பன் ப்ரைஸ் ரெண்டையும் நீங்கள் வந்து மார்க் பண்ணிட்டீங்கன்னா ஸோ நம்மளுடைய மார்க்கெட் வந்து கரெக்டாக அந்த ரெண்டு சார்ட் வந்து நீங்கள் வச்சு பார்க்கும்போது கால் எங்கேருந்து போகுது, புட்டு எங்கேருந்து போகுது அப்படிங்கிறத ஈஸியாக பார்க்க முடியும். ஸோ புட்டுக்கான சப்போர்ட் லெவல் கீழே இருக்கக்கூடிய 94 ரூபா, 62 ரூபா அப்படிங்கிறதெல்லாம் சப்போர்ட் லெவலாக இருக்கும். அதேமாதிரி கால் மேலே போகுச்சு அப்படின்னா காலோட ரெசிஸ்டன்ஸ் அப்படிங்கிற 194 ரூபா, மேலே இருக்கக்கூடிய 262 ரூபா. ஸோ ஒரு நிமிஷம் பார்க்கலாம். எஸ், 263 ரூபா அப்படிங்கிறது எல்லாமே வந்து மேலே இருக்கக்கூடியது ஒரு ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆகும். மார்க்கெட் வந்து சில நேரங்களில் நம்ம என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ரெசிஸ்டன்ஸை கால் வந்து டச் பண்ணலாம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். கால் மேலே இருக்குது, கால் வந்து இந்த 294 ரூபாய் டச் பண்ணலாம், அதுக்கு கேப் இருக்குது அப்படின்னா புட்டு சம்டைமில் அதுக்கு முன்னாடியே அட்வான்ஸாக 94 ரூபாய் டச் பண்ணிடும். அப்போ 94 ரூபாய் டச் பண்ணிடுச்சு அப்படின்னா நம்ம வந்து என்ன ஆகும்னா என்ட்ரி எடுக்காமல் வெயிட் பண்ணணும். நம்மளோட பை லெவலுக்கு மேலே இருந்தாலுமே என்ட்ரி ஆகாமல் வெயிட் பண்ணணும். ஸோ இது ஃபர்தராக இந்த லெவலில் 94 ரூபாய்க்கு கீழே க்ளோஸ் வச்சு அதுக்கு மேலே இது க்ளோஸ் வச்சுச்சு அப்படின்னா நம்ம வந்து என்ட்ரி ஆகலாம். ஸோ இதுதான் வந்து நம்ம சிம்பிளாக பார்த்துக்கக்கூடிய ஒரு வே. ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இந்த லெவல் மார்க் பண்ணிக்கோங்க. நீங்கள் வேறு எந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜி ஆப்ஷன் ட்ரேட் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஏதாவது ஒரு ஸ்ட்ராட்டஜி நீங்கள் யூஸ் பண்ணி தான் ட்ரேட் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. அதையும் இதையும் நீங்கள் வந்து கம்பேர் பண்ணி கூட நீங்கள் பார்க்கலாம். உங்களுக்கு வந்து ஒரு என்ட்ரி ஆகிற போது அந்த என்ட்ரியோட இடம் ரொம்ப கிளியராக நீங்கள் வந்து புரிஞ்சுக்க மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் செட்டப்பில் வச்சு நீங்கள் பார்த்தீங்கன்னா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ எப்போதும் சொல்கிற மாதிரி தான் இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னு லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக உங்களுடைய கருத்து அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் எனக்கு வந்து பதிவு பண்ணுங்கள். எல்லா நண்பர்களும் பார்க்குற எல்லா நண்பர்களுக்கும் ஒரு சின்ன வேண்டுகோள், எப்போதும் போல் லைக் பண்ணுங்கள். ஏன்னா லைக் பண்ணுறது எனக்கு வந்து ஒரு பூஸ்ட் மாதிரி. ஸோ அடுத்து நம்ம வந்து என்ன பண்ணி வீடியோ வந்து நம்மளுடைய இதில் நம்ம போஸ்ட் பண்ண முடியும், இன்னும் நல்லா பண்ணணும், தெளிவாக பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் எனக்கு ஏற்படும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். Thank you.